ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கீரைபோண்டா சிறுகீரை வச்சு ஒரு அருமையான ஹெல்த்தியான டீ டைம் ஸ்நாக் தான் கீரைபோண்டா செய்யலாம் வாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். கூடயே இந்த கதையும் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு பொண்ணு இருந்துச்சான். ஒன்று ஒரு குடும்பம், அதில் ஒரு பொண் குழந்தை இருந்துச்சான். அந்த குழந்தை வந்து ரொம்ப குழந்தையிலேருந்தே ரொம்ப ரொம்ப நல்லபடியாக வளர்ந்துச்சு. எல்லார்கிட்டேயும் பாசம், எல்லார்கிட்டேயும் நேசம், யார்கிட்டேயும் கோச்சிக்காமல், எந்த மூஞ்சியும் காட்டாமல், ரொம்ப ரொம்ப பண்பாடாக அந்த குழந்தை வளர்ந்து வந்தது. அப்படியே வளர்ந்து வளர்ந்து ஒரு பெரிய பிள்ளையாச்சு. பெரிய பிள்ளையானாலும் அதோட சுவாபம் மாறாமையே எல்லா சின்ன எறும்புலேருந்து பெரிய யானை வரைக்கும் அதுக்கு எல்லார் மேலேயும் கருணையும் பாசமும் மிக்க ஒரு ஒழுக்கமான குழந்தையா அது வளர்ந்துருந்துச்சு. அப்போ ஒரு கட்டத்தில் அந்த குழந்தை வந்து ஒரு இடத்துல அவங்க வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு வேலைக்காரங்க, நல்ல வசதியான பொண்ணு தான், நாலஞ்சு வேலைக்காரங்க இருந்தாங்க. அந்த வேலைக்காரங்களில் ஒரு வேலைக்காரி இந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். அதை அவங்க வரவாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடணும். இந்த பிள்ளை வந்து இவளோட கொஞ்ச நேரம் பேசும், சிரிக்கும், விளையாடும். இந்த இவளோட வயசுக்கு ஒத்தவே அது இருந்ததுனால அவகிட்ட கொஞ்சம் ஈடுபாடு நிறையா இருந்துச்சு. அது கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் பொறுத்து அந்த பிள்ளை திடீர்னு வராமல் போயிடுச்சு. வராமல் போனதும் என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எங்கே இருக்குன்னு தெரியலையே, ஏன் வரலன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து பொறுத்து பார்த்து எல்லார்ட்டையும் கேட்டேன். யாருக்குமே தெரியல எங்கேருந்து வருது என்னன்னு தெரியாது. அது ஏதோ ஒரு பக்கத்து ஊர்லேருந்து வருது அப்படின்னு மற்ற ஒரு ஒரே ஒரு விவரம் மட்டுமே அவங்க மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி, இவளே துணிஞ்சு வாங்க போகலாம், இந்த ஒரு அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம், ஏன் அந்த பிள்ளை வரலன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அவளுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு குழந்த இருக்குது. அவள் சரின்னு சொல்லிட்டு இவன் ஒரு வண்டியெல்லாம் கட்டிட்டு அந்த ஊருக்கு போகிறாங்க. இந்த ஊருக்கு போனப்போ வந்து அவளோட வீடு தேடி தேடி போகிறாங்க. இந்த மாதிரி பேர், இந்த மாதிரி பொண்ணு, இந்த வேலை பண்ணிட்டு இருந்தேன்னு தேடி தேடி போகிறாங்கன்னா, அப்போ அவள் வந்து வீட்டுக்கு வாசலில் உட்காந்துக்கிட்டு ஒரு அலங்கோலமாக தலை விரித்து அடியெல்லாம் பட்டு ரத்தமெல்லாம் வழிஞ்சு ஒரு மாதிரி இரு உட்காந்து குழந்தைய வச்சுக்கிட்டு உட்காண்ட்ருக்கா அழுதுட்டு. இப்போ போய் கேட்குறா, என்னம்மா ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி உட்காண்ட்ருக்கே, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, ஏன் வேலைக்கெல்லாம் வரலன்னு சொல்லும்போது அவள் என்ன பண்ணுறா, நான் என்ன பண்ணுறது அம்மா, அதை பாருங்கள், என் வீடெல்லாம் இடிஞ்சு போச்சு, என் வீடு எல்லாம் எரிஞ்சு போச்சு, எரிஞ்சும் போச்சு, விடிஞ்சு இடிஞ்சும் போச்சு, அதில் என் வீட்டுக்காரர் மாட்டிக்கிட்டாரு, அவர் இறந்து போயிட்டார், எனக்கு நாதி இல்லாமல் நான் கிடக்குறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் இந்த குழந்தைய எப்படி வளர்ப்பேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறா. அழுதப்போ அப்படியா அப்படின்னு பார்த்தா அதே மாதிரி தான் அவங்க வீடு வந்து எரிஞ்சும் இருக்குது, இடிஞ்சும் கீழே விழுந்திருக்கு. ஒரு சின்ன குடிசை வீடு தான், இடிஞ்சும் கீழே இருக்குது. சரி, நீ வருத்தப்படாத, இனிமேல் உனக்கு உன்னோட ஃபுல் வாழ்க்கையும் நானே பார்த்துக்கிறேன், நீ வான்னு குழந்தைய கூட்டிகிட்டு அவள் வந்துடுறா. வரும்போது சொல்லிக்கிட்டே வரா, ஏன் ஏன் எப்படி இப்படி எல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளை சொல்லுது, இது எங்கள் சொந்தக்காரங்க எங்கள் மேலே பொறாமையால் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. ராத்திரி நாங்கள் தூங்கும்போது இந்த மாதிரி போயிட்டாங்க. நாங்கள் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நான் தப்பிச்சிட்டேன் என் குழந்தையோட, எங்கள் வீட்டுக்காரர் மாட்டிக்கிட்டார், எங்கள் சொந்தக்காரங்க பண்ண வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறாள். அதுக்கு அப்பத்துலேருந்து இவ என்ன பண்ணுறா, யாரையுமே எதுவுமே சொல்லாத இந்த கொ இந்த பொண்ணு அந்த சொந்தக்காரங்களை திட்டவும் சபிக்கவும் ஆரம்பிச்சிட்டா. ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இதுக்கு பண்ணுறாங்க, அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்ய, அவங்களுக்கு நல்ல சாவு வர்றது, அவங்க நல்ல வாழ்க்கை வ- அவளை பார்க்கும்போதெல்லாம் அவங்கள வந்து திட்டிக்கிட்டே தான் இருப்பாள். அந்த பிள்ளைக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது, இவங்க இப்படியெல்லாம் பேச மாட்டாங்களே, ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. ஏன்னா இவளோட நிலமை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அந்த பரிதாபத்தில் அவள் வந்து அந்த மாதிரி திட்டிக்கிட்டே இருப்பாள் அந்த உறவுக்காரங்களை. அவங்க அந்த உறவுக்காரங்க யாருன்னு கூட அவளுக்கு தெரியாது. சரி, இப்போ காலங்கள் கடந்தது, வயசாயிடுச்சு, இறந்தும் போயிட்டாங்க. இப்போ இறந்து போயிட்டு மேலே வந்து கணக்கு நடக்குது, லாப நஷ்ட கணக்கு, பாவ புண்ணிய கணக்கெல்லாம் நடக்குது. நடக்கும்போது அந்த சொல்கிறாங்க, இவ இந்த வரிசையில் இருந்து நிற்கும்போது சரி இவளுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யமதூதர் கேட்கும்போது, இவளை ஒரு பத்து நாள் எடுத்து நரகத்தில் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. என்ன பத்து நாள் எடுத்து நரகத்தில், எதுக்கு நான் நரகத்துக்கு போகணுன்னு அவள் கேட்குறா. அம்மா, நீ பண்ண பாவத்துக்கு பத்து நாள் நீ நரகத்தில் இருக்கணும், அப்புறம் தான் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. நான் எந்த பாவமும் பண்ணவே இல்லை இது வரைக்கும், நான் ஒரு பாவமும் பண்ணல, எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணவே இல்லை, நீங்கள் சொல்கிறது என் மேலே அபாண்டமான பொய். நான் வந்து இந்திரன் கிட்ட போவேன், சந்திரன் கிட்ட போவேன், அங்கே போவேன் இங்கே போவேன்னு கத்தி கலாட்டா பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கு யம தர்மர் சொன்னார், நீ பண்ணியிருக்கிறது உனக்கு தெரியல, நான் சொல்கிறேன், இப்போ நான் வந்து ஞான திருஷ்டியில் உனக்கு காட்டுறேன், நீ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஞான திருஷ்டியில் காட்டுறார். அவளுக்கு அப்படியே அந்த அந்த படங்கள் அப்படியே போகுது. அவள் திட்டிக்கிட்டே இருப்பாள் இல்லையா, அது போகுது. அது போனோடனே அந்த